Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இப்ப நம்ம பார்த்துன்னு இந்த காட்சி ஏதோ பிரம்மாண்டமாக தயாரிக்கப்பட்ட ஏதோ ஒரு சினிமாவில் வருகின்ற திரைப்பட காட்சி அல்ல. கைகள் மற்றும் கால்கள் அனைத்திலும் விலங்கிடப்பட்டு விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்துங்கிற இந்த காட்சியை பார்க்கும்போது ஏதோ செய்யக்கூடாத குற்றம் செஞ்சுட்டாங்க போல்துக்கு. அதாவது பாருங்க, உலகத்துல இருக்கிற என்னென்ன தவறுகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமா செய்த பயங்கரமான பயங்கரமான குற்றவாளியா இருப்பாங்க போல்துக்கு. அதனாலதான் கை கால் எல்லாத்துலயுமே விலங்கு போட்டு விமானத்துல ஏத்தி கொண்டு வந்து இறக்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம். இந்த காட்சியை பார்க்குறவங்க யாரா இருந்தாலும், உலகத்துல எந்த உலக நாடுகளாக இருந்தாலும் இந்த காட்சியை பார்க்கும்போது கண்டிப்பாக அப்படிதான் நினைப்பாங்க. அதிபயங்கரமான குற்றவாளியை கட்டி போட்டு கொண்டு போயிட்டு விட்டுட்டு வராங்கன்ட்டு. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய அந்தந்த நாட்டு குடிமகன்களை அந்தந்த நாட்டுக்கு நாடு கடத்துற வேலையை நாங்க பார்க்க போறோம்னு சொல்லி நம்ம நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை அமெரிக்காவின் C-17 என்கின்ற ராணுவ விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து இங்க டிராப் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அது குறித்து நேற்றைக்கு முந்தின நாள் ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம், பாருங்க. அமெரிக்காவோட C-17 ராணுவ கார்கோ விமானத்தில் ஏற்றப்பட்ட இந்தியர்களோட கை கால்களை தான் பாருங்க கட்டி கட்டி போட்டு விமானத்துல ஏத்தி கொண்டு வந்து பஞ்சாப்ல இறக்கி விட்டுருக்காங்க. இந்த காட்சி கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு பஞ்சாப் மாநிலத்தில் கொண்டு வந்த அமெரிக்கா ராணுவம் இறக்கிய அந்த நொடி முதல், இந்த காட்சியை பார்த்தது முதல் பத்தி எரிஞ்சுது. சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் குடியேறியவர்களை அந்தந்த நாட்டுக்கே நாங்க நாடு கடத்த போறோம்னு சொல்லியிருந்தாங்க. நாடு கடத்துறவங்களோட பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, எந்தெந்த நாட்டுக்கு எவ்வளவு பேர் அனுப்ப போறோம்னு சொல்லி. ஆனால் இப்படி அனுப்புவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கலன்ட்டு இந்த காட்சியை பார்த்தது முதல் அந்தந்த நாட்டோட அதிபர்கள், அந்தந்த நாட்டோட மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்தெந்த நாடு எந்தெந்த நாட்டோட அரசாங்கம், மற்ற அரசாங்கம் மற்ற நாடெல்லாம் கொந்தளிச்சதை கூட நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், அது ஒரு வாரமா இருக்கட்டும், தப்பு கிடையாது. நம்ம நாடு நம்ம நாட்டோட அரசாங்கம் இது குறித்து என்ன சொல்றாங்க, என்ன சொல்றதுக்கு இருக்கு? ஏங்க, இது என்னமோ புதுசா நம்ம நாடு கடத்துற மாதிரி நீங்க பில்டப் பண்ணுகிறீங்க. இது வழக்கம் போல அமெரிக்காவுக்குள்ள இருக்கிற நடைமுறை. இது ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கும் சாதாரண நடைமுறை தான். இதுக்கே எப்படின்னா என்னமோ மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகுதான் இதை போல அனுப்புறாங்கன்னு சொல்றீங்க. இல்லை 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 இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த போதே, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் இருந்தே அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்பட்ட இந்தியர்களோட பட்டியல் ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு இந்தியர்களை அமெரிக்கா வெளியேற்றுச்சுன்ட்டு நான் கொடுக்குறேன் பாக்குறீங்களான்னு சொல்லி வேற பாருங்க போற போக்குல சோசியல் மீடியால அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களோ இல்ல அந்த கட்சியை சேர்ந்தவங்களோ பாருங்க, யாரும் சொல்லலைங்க, அமைச்சர் சொல்றாருங்க.
வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஜெய்சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் பாருங்க பார்லிமெண்ட்ல சொல்றாரு, நோட் பண்ணிக்கங்க நான் கொடுக்குற பட்டியலை, ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்காவிலிருந்து எவ்வளவு இந்தியர்களை வெளியேற்றினார்கள் என்று படிக்க ஆரம்பிச்சாரு. 2009ல இருந்து ஆரம்பிச்சாருங்க. 2009 வெளியேற்றப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை 734 பேர், 2010 799 பேர், 2011 599 பேர், 2012 530, 2013 515, 2014 591. இந்த இடத்துல ஒரு பிரேக்கு. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்திலிருந்தே ஒவ்வொரு வருஷமும் அமெரிக்கா வந்து இந்தியர்களை வெளியேற்றினார்கள் சொல்லி நம்பரை கொடுத்தே வந்தார் இல்லைங்களா. இந்த 2014க்கு அப்புறம் அந்த நம்பர்ஸ் அமெரிக்காவிலிருந்து திருப்பி அனுப்பப்படுகிற இந்தியர்களோட நம்பர்ஸ் எப்படி ஜம்ப் ஆகுது பாருங்க. 2014 வரைக்கும் 591 சொன்னாங்களா? 2015 708 பேர், 2016 1303, 2017 1024, 2018 1180, 2019 2049 பேர், 2020 1889, 2021 805, 2022 862, 2023 617, 2024 1368, 2025 வெறும் 104 பேருங்க. இதற்கு முன்பாக கடந்த ஆண்டு காலத்துல 10 வருஷத்துல பாருங்க 2000, 2500, 1000, 1600 இப்படிலாம் தான் போயிருந்தது. 2025 வெறும் 104 பேர் தான். இதுக்கு ஏங்க இந்த நம்பர்ஸ்க்கு இவ்வளவு குதிக்கிறீங்க அப்படின்ற ஒரு பட்டியலை மட்டும் கொடுக்கல. இத்தனை வருஷத்துல பாருங்க அதிகப்படியான திருப்பி அனுப்பப்பட்ட இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகமா இருந்தது. இந்த 2025 வெறும் 104 பேர் தான் இருக்காங்கன்ற ஒரு நம்பரை மட்டும்தான் சப்பக்கட்டு கட்டலை. பாக்கி எல்லா விதமான மரணம் மட்டும் நாடாளுமன்றத்திலே கொடுத்துட்டாரு, பட்டியலை வாசிட்டாரு. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்திலிருந்தே இது வழக்கமான நடைமுறைதான் என்று. இப்போ காங்கிரஸ் கட்சி ஆட்சி சரி கிடையாது, அவங்க ஒண்ணுத்துக்குமே பிரயோஜனம் கிடையாது, அவங்க இருக்கிறதே வேஸ்ட், ஆட்சியில் இருக்கிறதே, எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு போன்ற பிரச்சாரத்தை முன்னிறுத்தி தான் பாருங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சு நம்ம ஆட்சியில் உட்காந்துருக்கிறோம். இப்போ ஆட்சிக்கு வந்து 5 போய் 10 ஆகி 11 வருஷம் போயிருக்குது. மூன்றாவது பேட்ச் தொடங்கியும் இப்பவும் பாருங்க எதை கேட்டாலும் காங்கிரஸ் கட்சி மேல தான் பாருங்க பழிய தூக்கி போட்டுறாங்க. அவங்க இருக்கும்போது நடந்திருந்தது, அதே மாதிரி இப்போ தொடருது என்று. சரி, இப்போ அவங்க இருக்கும்போது நடந்த மாதிரியே நம்ம ஜி கட்சியில் இருக்கும்போதும் ஆட்சியில் இருக்கும்போதும் தொடர்ந்து நிற்கிற பட்சத்துல நம்ம ஏன் ஆட்சியில் இருக்கணும்ட்டு மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? ராமன் ஆண்டா என்ன, ராவண ஆண்டா என்ன, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாதுன்ட்டு ஒரு சாமானியன் சொல்வதை போல சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ அவங்க இருக்கும்போதே இதே போல நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்களே இருந்துன்னு போலாமே, நீங்க எதுக்கு சார் இருக்கணும்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா ஜி? சரி, நாடாளுமன்றத்தில் எதற்காக ஜெய்சங்கர் அவர்கள் இந்த பட்டியலை வாசிச்சாருங்க? எதிர்கட்சிகள், ஒட்டுமொத்த எதிர்கட்சிகள் எல்லாரும் பாருங்க சுத்து போட ஆரம்பிச்சாங்க, கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. நாடாளுமன்ற வளாகத்தில் இது குறித்து போராட்டம்லாம் பண்ணாங்க. ஏன்னா உலகம் போற்றும் உத்தம உலக தலைவர் எங்க ஜின்னு சொல்லி நீங்க தாங்க உங்களுக்கு நீங்களே பில்டப் பண்ணி பாராட்டிக்கிறீங்க. அப்படி உலக தலைவராக இருக்கிற நீங்க ஒரு போன் போட்டு என்ன ட்ரம்ப் சார், அந்தந்த நாட்டோட குடிமகன்கள் அந்தந்த நாட்டுக்கே நீங்க நாடு கடத்த போறதா சொன்னீங்களேங்க, சட்டவிரோத குடியேறிகளை. எங்க நாட்டில் இருக்கிற குடிமகன்களை நீங்க எப்படி நாடு கடத்த போறீங்க? எந்த வகையில நாடு கடத்த போறீங்க? இவ்வளவு பேரை திருப்பி அனுப்ப போறீங்கன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எப்படி அனுப்ப போறீங்கன்ட்டு எங்ககிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு போன் போட்டு பேசிக்கலாம் இல்லைங்களா? சரி, போன் போட்டு தான் பேச முடியலனாலும் நாடாளுமன்றத்தில் இது குறித்து சட்டவிரோத குடியேறிகளை நாங்க திருப்பி அனுப்ப போறோம்ட்டு ட்ரம்ப் அறிவித்ததை அடுத்து நாடாளுமன்றத்தில் விவாதம் ஏன் பண்ணல? விவாதம் நீங்க தான் ஆரம்பிக்கல, பண்ணலனாலும் எதிர்கட்சி கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்றது கூட பாருங்க, நாடாளுமன்றத்துக்கு நம்ம ஜி ஏன் வரலன்ட்டு ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகள் சுத்து போட்டதை அடுத்துதான் ஜெய்சங்கர் அவர்கள் இதை போல ஒரு பட்டியலை வாசிச்சாரு. நம்பர்ஸோட பட்டியலை மட்டுமா வாசிச்சாருங்க. இந்த புதுப்பேட்டைன்னு ஒரு திரைப்படம், அந்த படத்துல ஒரு கேரக்டர் எப்ப பார்த்தாலும் இல்ல இல்லைன்னா போலீசாருங்க எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அடிச்சாங்கன்னா, ஆனா 3 வேளையும் பிரியாணி போட்டாங்க பிரியாணி போட்டாங்கன்னு அந்த கேரக்டர் சொல்லினே இருக்கும். கிட்டத்தட்ட அதே மாதிரி பாருங்க, நாடாளுமன்றத்துல பதில் கொடுக்குறாரு. கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு அழைத்து வரப்பட்டார்கள், நாங்க இல்லைன்னு சொல்லல, ஆனால் முறையான மருத்துவ வசதியெல்லாம் செஞ்சிருக்காங்க, முறையான உணவு வசதியெல்லாம் ப்ராப்பரா பண்ணியிருக்காங்க, அதிலெல்லாம் எந்த ஒரு குறைபாடும் வைக்கவில்லை என்கின்ற உலக மகா மரண முட்டையும் சேர்த்து தாங்க கொடுத்துருக்காரு நாடாளுமன்றத்தில். ஏன் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம கை கால்களை சங்கிலியால் கட்டப்பட்டு உலக நாடுகளுக்கு மத்தியில இதை போல எங்களை அசிங்கம் பண்றீங்க, அதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம் பெருமை? திருப்பி அனுப்ப போறோம்னு சொல்லிட்டீங்கல்ல சட்டவிரோத குடியேறிகளை. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல எவ்வளவு பேர் அனுப்ப போறீங்க? 104 பேர் அனுப்ப போறோம். வெறும் 104 பேர் தான் திருப்பி அனுப்ப போறீங்க. ஃபர்ஸ்ட் 104ங்க. ஒட்டுமொத்தமா நாங்க பட்டியல் எடுத்தா 7,25,000 பேருக்கு மேல வராங்க. அதுல இருந்து நாங்க ஃபில்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்ச்ல நாங்க எடுத்து போட்டா அது ஒரு 18,000 பேருக்கு மேல வராங்க. இருந்தாலும் பாருங்க, அந்த 18,000 பேர்ல இருந்து முதற்கட்டமாக 104 பேரை திருப்பி அனுப்ப போறோம்னு லிஸ்ட் கொடுத்தாங்க இல்லைங்களா? அந்த 104 பேரை நீங்க திருப்பி அனுப்ப வேண்டாங்க, நாங்களே விமானத்தை அனுப்பி கௌரவமா நாங்களே கூட்டிட்டு போயிடுறோம் அப்படின்ட்டு விமானத்தை அனுப்பி அங்கிருந்து மீட்டு கொண்டு வருவதற்குண்டான வேலை தான் பண்ணிக்கணும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க? சுமார் 17,000 பேரை அமெரிக்கா திருப்பி அனுப்பப்படும் 17,000 பேரை நாங்க திரும்ப அழைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. திரும்ப அழைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா அதோட அர்த்தம் என்னங்க? முறைப்படி இங்கிருந்து விமானத்தை அனுப்பி நம்ம அனுப்புற விமானத்துல கௌரவமா உட்கார வச்சு திரும்ப அழைத்து கொள்றதுதான் அர்த்தம். ஏன் பண்ணலைங்க? ஏன்னா சொன்னோம், நாங்க இதை போல பண்ண போறோம்னு சொன்னோம், நீங்க யாரும் கேட்கல. கேட்கலன்னு சொல்லும்போது நாங்க என்ன பண்ண முடியும்? இதை போல தான் பண்ண முடியும். ராணுவ கார்கோ விமானத்துல பாருங்க, அடைச்சி சங்கிலியால் கை கால்கள் கட்டி கொண்டு வந்து தான் டிராப் பண்ண முடியும். இதுல ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்டு அவங்க 40 மணி நேரத்திற்கு மேலாக அந்த மேற்கொண்ட பயண சமயத்தின் போது சாப்பிடும் போதும் சங்கிலியை கழட்டலீங்களாம். ரெஸ்ட் ரூமுக்கு போகும்போது கூட சங்கிலியை கழட்டலீங்களாம். அவங்க அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து இறங்குற முட்டம் பாருங்க, கட்டப்பட்ட அந்த சங்கிலி கட்டியே வச்சிருந்தாங்களாம். யாருங்க இவங்கெல்லாம்? யாருங்க? அமெரிக்கா வந்து திருப்பி அனுப்பப்படும் இந்தியர்கள் அவங்கெல்லாம் யாருங்க? தேச தியாகிகளா? தேசத்தோட விடுதலைக்காக பாடுபட்டவங்களா? ஏங்க நம்ம நாட்டை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்களை பாருங்க திருப்பி அனுப்புறாங்க. நீயே வச்சுக்க எனக்கு வேண்டான்னு சொல்லி. அப்படி வேண்டான்னு நம்ம நாடு வேண்டான்னு விட்டுட்டு போனவங்களை பத்தி நம்ம ஏன் கவலை பண்ணோம்? நம்ம ஏன் அவங்களுக்கு தேவையில்லாம மெனக்கட்டு செலவெல்லாம் பண்ணி கௌரவமா கூட்டிட்டு வரணும்? அவன் எப்படி திருப்பி அமிச்சா நம்மளுக்கு என்னங்க வந்தது அப்படின்ட்டு கொஞ்சம் கூட பாருங்க வேமா சூசோ இல்லாம டிவியில உட்காந்து சொல்றாருங்க சுமந்த் சாரு.
அதாவது உங்க வீடு வேணாம் அப்படின்னு விட்டுட்டு போனவங்க, உங்களை எனக்கு பிடிக்கல, எனக்கு இங்க வாய்ப்பு இல்லை, எனக்கு வளர்ச்சி இல்லை, அதனால நான் விட்டுட்டு ஓடி போறேன்னு சொல்லிட்டு போனவங்க. ஸோ நம்ம வந்து போயிட்டு இவங்களுக்காக நம்ம வந்து மெனக்கெட்டு இந்திய அரசாங்கம் எதுவும் செய்ய வேண்டிய தார்மீக ரீதியான ஒரு விஷயம் இருக்கலாமே தவிர சட்ட ரீதியாக இந்தியா வந்து எதுவும் இவர்களுக்காக மெனக்கெட்டு செய்ய வேண்டியது இல்லை, மெனக்கெட்டு செய்ய வேண்டியது இல்லை.
வன்மம் வக்கரம் பூராத்தையும் மனசுக்குள்ள டம்ப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்படி டம்ப் பண்ணி வச்சுருக்கிற வன்மம் வக்கரம் வெடிச்சு வெளியே வரும்போது அவங்களையும் மீறி அவங்களையும் அறியாம பாருங்க ஒரு உண்மையை சொன்னாரு பாருங்க.
அதாவது உங்க வீடு வேணாம் அப்படின்னு விட்டுட்டு போனவங்க, உங்களை எனக்கு பிடிக்கல, எனக்கு இங்க வாய்ப்பு இல்லை, எனக்கு வளர்ச்சி இல்லை, அதனால நான் விட்டுட்டு ஓடி போறேன்னு சொல்லிட்டு போனவங்க.
ரிப்பீட் பண்ணி போடுங்க மறுபடியும்.
உங்களை எனக்கு பிடிக்கல, எனக்கு இங்க வாய்ப்பு இல்லை, எனக்கு வளர்ச்சி இல்லை, அதனால நான் விட்டுட்டு ஓடி போறேன்னு சொல்லிட்டு போனவங்க.
வளர்ச்சி இல்லை, இங்க வளர்ச்சி இல்லை, சரியான வேலை வாய்ப்பு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லை, அதனால பாருங்க இங்கிருந்து ஓடி போயிட்டாங்கன்னு உண்மையை ஒத்துக்கினார் இல்லைங்களா? அப்ப அது யார் தப்புங்க? இங்க வேலை வாய்ப்பு இல்லை, சரியான வளர்ச்சி இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்ட்டு இங்கிருந்து நம்ம நாடு தேவையில்லைன்னு நம்ம நாட்டை விட்டுட்டு வேற வழியே இல்லாம சட்டவிரோதமாக வசதியா வாழலான்ட்டு வேற வேற நாட்டுக்கு குடி போகிற அளவுக்கு நம்ம நாட்டுல இதை போல பொருளாதாரத்தை வச்சுன்னுக்கிறது யார் தப்புங்கன்னு சொல்லி திரும்ப வந்தவங்க திரும்ப வரவங்க கேட்பாங்க இல்லைங்களா? இப்ப ஏன் இந்த இடத்துல நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் அமெரிக்காவுக்குள்ள போய் வாழறத இதே கூட்டம் தான், இதே சார்வாள்கள் கூட்டம் தான் பெருமையா நினைச்சுக்கிறாங்க. என் பொண்ணு அமெரிக்கால இருக்கிறான்.
நான் ஃபுல்லாக வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். போயிட்டு அனுப்பிச்சுடுவேன். என் சின்ன பொண்ணு அமெரிக்காவில் இருக்கா, போயிட்டு அனுப்பிச்சுடுவேன். என் சின்ன பொண்ணு அமெரிக்காவில் இருக்கா, உடனே அனுப்புங்கப்பா, உடனே மெசேஜ் போட்டு அடுத்தாச்சா அடுத்தாச்சான்.
அதுவும் எப்படிங்க, நம்ம நாடு பாரதம், புண்ணிய பூமி, பாரத மண்ணு, நம்ம நாடு. மற்றவங்களுக்கெல்லாம் பாருங்க நிறைய நாடுகள் இருக்கு, ஆனா நம்மளுக்கு ஒரு நாடு தான் இருக்குன்ட்டு இந்த நாட்டை பத்தி தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அப்படி கொண்டாடினே பாருங்க அமெரிக்காவில் போய் செட்டில் ஆயிடுவாங்க.
பாரத புண்ணிய பூமி, கர்ம பூமி, உலகத்திற்கே குருவாக இருக்கக்கூடிய பாரத புண்ணிய இந்த பூமியில இந்துக்களாகிய நமக்கு ஒரே நாடு இந்த பாரத புண்ணிய பூமி, இந்த மண் மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆடம்பரத்திற்காக வசதிக்காக அமெரிக்காவில் போய் வாழறத ரொம்ப பெருமையா நினைக்கிற அதே கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் பாருங்க, வளர்ச்சி இல்லை வாழ்வாதாரம் இல்லைன்ட்டு வேற வழியே இல்லாம இங்கிருந்து போறவங்களை குறித்து எவ்வளவு மோசமா பேசுறாங்க. இப்ப திருப்பி அனுப்புன அந்த 104 பேர்ல 16 பேர் பாருங்க தேச விரோதிகள், குற்றவாளிகள், பயங்கரவாதிகள்ன்ற ஒரு ரேஞ்சில் நாகராஜ் தான் சொன்னாரு.
ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப டீட்டெயில்டாக டிஸ்கஷன் கொடுத்து லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு 2009லேருந்து எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க, 2012லேருந்து என்ன ப்ரொசீஜர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம், நிச்சயமாக கைவிலங்கிட்டு வர வேண்டிய விஷயம் வருத்தத்துக்குரியதுதான். பட் அவர்கள் அங்கே அவங்க எப்படி நடத்தப்பட்டார்கள், மற்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் எப்படி நடத்தப்பட்டார்கள், இந்தியாவுக்கு எப்படி ஒரு மரியாதையோடு நடத்தப்பட்டிருக்கிறது நீங்க பார்க்கணும். ஏன்னா அவர்கள் மீது கிரிமினல் கேஸ் இருக்கு. அவரோட சம்பாதித்த சொத்துக்கள் பிடுங்கப்படவில்லை.
இல்ல, என்ன மரியாதையா நடத்திட்டாங்க?
வச்சுட்டு இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறீங்க.
கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, 16 பேர் ரெட் கார்னர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்குங்க
கேட்டாக்கா என்ன தெரியுமா சொல்றாங்க, ஏங்க கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றீங்க, எப்படிங்க கூட்டிட்டு வருது? ஏதாவது டைம் கொடுத்தா தானே, திடுதிப்புன்னு பண்ணிட்டாரு ட்ரம்ப் அப்படின்ட்டு அதே டிவியில தான் சொன்னாரு.
சார். அதற்கு அவகாசம் அவங்க தர தயாரில்லை. They want give very very clear, very clear warning.
திரும்ப கௌரவமா கூட்டிட்டு வரதுக்கு உண்டான எந்த ஒரு அவகாசம் கொடுக்கலன்னு சொல்றது இவங்க தான். ஆனால் திருப்பி அனுப்புன அந்த 104 பேர்ல பாருங்க, 16 பேர்கள் அதிபயங்கரமான குற்றவாளின்னு சொல்றதும் இவங்க தான். அதே இவங்க தான் எதை கேட்டாலும் பாருங்க, ஏன் அந்த டிவியில கூட சொன்னார், ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டுல போயிட்டு நம்ம நாட்டை கேவலப்படுத்துறாரு, கேவலமா பேசுறாரு, ரொம்ப ரொம்ப இழிவுபடுத்துறாரு அப்படின்றாங்க. சரி, என்னங்க இழிவுபடுத்தி பேசினாருன்னு சொன்னா, இழிவுபடுத்திட்டாரு, என்னங்க கேவலப்படுத்தினாரு, கேவலப்படுத்திட்டாரு, என்னங்க விமர்சனம் பண்ணாரு, விமர்சனம் பண்ணாரு, சரிங்க என்னதான் விமர்சனம் பண்ணாரு, இப்படி பேசிட்டாரு.
வெளிநாட்டில் போய் இங்கிலாந்துல போய் அமர்ந்துட்டு கேம்பிரிட்ஜில் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா குறித்து எவ்வளவு கேவலமா பேசினாங்க.
என்ன கேவலமா என்ன சொன்னார் சொல்லுங்க,
என்னவா கேம்பிரிட்ஜில் என்ன போய் பேசினாரு, என்னென்ன பேச, எவ்வளவு மோசமா பேசினா பேசியிருக்காரு சார்.
சொல்லுங்க,
கேவலமா என்ன?
ஒரு பாயிண்ட் சொல்லுங்க சார். இந்தியாவே கேவலமா என்ன பேசிட்டாருன்னு சொல்லுங்க.
இந்தியாவில் அரசியல் அமைப்புக்கு எதிராக, சிறுபான்மைக்கு எதிராக செயல்படுகிறது.
பேசுறதுக்கு எதுவுமே இல்லைன்றதுக்காக வெளிநாட்டுல போயிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இப்படி பேசிட்டாரு பேசிட்டாரு பேசிட்டாருன்னு. என்னதான் பேசினாங்கன்னு கேட்டா சும்மா சாதாரண விஷயத்தை எடுத்து போடுவாங்க. கேளுங்க, எங்க கட்சியை குறித்து பேசுனதும் நம்ம நாட்டை குறித்து பேசுனதும் ஒண்ணுதான்னு சொல்லி கொஞ்சம் கூட பாருங்க, மறுபடியும் ஒன்ஸ் மோர் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம இதே மாதிரி சொல்லுவாங்க. சரி, இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வெளிநாட்டுல போயிட்டு நம்ம நாட்டை விமர்சனம் பண்ணி கேவலப்படுத்தினார் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ நாட்டோட இந்தியர்களை, நம்ம நாட்டோட குடிமகன்களை சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்டு 40 மணி நேரத்திற்கு மேலாக சாப்பிடும் போதும் சரி, ரெஸ்ட் ரூமுக்கு போகும்போதும் சரி, சங்கிலியை கழட்டியே விட மாட்டோம்ப்பா, விட்டா நீங்க தப்பிச்சு போயிட போறீங்கன்னு எங்களுக்கு பயமா இருக்குப்பா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அமெரிக்காவிலிருந்து நம்ம நாட்டுக்கு திரும்ப வர வரைக்கும் கை கால்கள் சங்கிலியால் கட்டப்பட்டு இழுத்துன்னு வந்த அந்த காட்சியை பார்க்கும்போது உலக நாடுகள் மத்தியில ரொம்ப பெருமையா இருக்குமோ? எதை கேட்டாலும் காங்கிரஸ் ஆட்சி தான் காரணம், என்னங்க இப்படி ஆச்சு, நேரு காரணம், என்னங்க இப்படி நடந்து போச்சு, ராஜீவ்காந்தி காரணம், என்னங்க இப்படி ஆச்சு, அது இந்திரா காந்தி காரணம், என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, நேரு காரணம், என்னங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்சு தான் ஆகணும், முதல்ல இருந்து இல்ல கடைசி வரைக்கும் நாங்க நேரு பேரை சொல்லித்தானே ஆகணும்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் எதை கேட்டாலும் பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சி, நேரு நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, இதையே தான் சொல்லுவாங்களே தவிர எங்க ஜி பண்ண தப்புன்ட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன் இவ்வளவு ஏங்க சரி சட்டவிரோத குடியேறிகள் எதுக்காக நம்ம நாட்டுல இருந்து இவ்வளவு பேர் அமெரிக்காவுக்கு போறாங்கன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கும் முழுக்க முழுக்க நேரு தான் காரணம். எப்படிங்க? ஆமாங்க, நம்ம நாட்டுல இருந்து ஒரு எல்லையில இருந்து இன்னொரு எல்லை வழியை தானே பாஸ் பண்ணி அமெரிக்காவுக்கு போறாங்க. ஏன் போக விடுறீங்க? நம்ம நாட்டோட எல்லையிலேயே பாருங்க, அமெரிக்கா எல்லைக்கு போக முடியாதபடி ஸ்ட்ராங்கா ஒரு கயிறு போட்டு கட்டி வைக்க வேண்டியதானே. நேரு ஏன் அதை பண்ணல? நேரு மட்டும் நம்ம நாட்டோட எல்லையை பாஸ் பண்ண முடியாதபடி ஆட்சியில் இருக்கும்போது நேரு ஸ்ட்ராங்கான கயிறு கட்டி வச்சுட்டு போயிருந்தாருன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன் அவர் கயிறு கட்டாம விட்டாரு? அவர் ஆட்சியில் இருக்கும்போது ஸ்ட்ராங்கா கயிறு கட்டி வச்சிருந்தா இதே போல எல்லையை தாண்டி போக மாட்டாங்க இல்லைங்களா? கயிறு கட்டாமல் விட்டது நேருவோட தப்பு. சரிங்க, நேரு அவர்கள் எல்லையை கடந்து பாஸ் பண்ணி போக முடியாதபடி கயிறு கட்டாம விட்டுட்டு போயிட்டாரு, அவர் மிஸ் பண்ணிட்டாரு. நீங்க தான் 11 வருஷமா ஆட்சியில் இருக்கிறீங்களே, நீங்க அதை விட பயங்கரமான டெக்னிக்கலா டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை கட்ட வேண்டியதுனா அப்படின்னு கேட்டோம்னு வச்சுக்கோங்க. நேரு கட்ட விட மாட்டாரு. அவர் ஏன் கட்ட விட மாட்டாரு? அவர் தான் இப்ப இல்லையே, அவரோட ஆவி இருக்குதுங்களே. சட்டவிரோதமாக நம்ம நாட்டுல இருந்து யாரும் எந்த நாட்டுக்கும் குடியேறக்கூடாது, நம்ம நாட்டோட எல்லையில கயிறு கட்டத்துக்கு போனா நேருவோட ஆவி பாருங்க எங்களை தடுக்குது. நான் ஆட்சியில இருக்கும் போதே இந்த கயிறு கட்டணும்னு நினைச்சா நான் கட்டியிருக்க மாட்டேனா? நான் கட்டல. அதனால பாருங்க, உங்க ஆட்சி சமயத்தின் போதும் இதே போல கயிறெல்லாம் நான் கட்ட விட மாட்டேன்ட்டு நாங்க கயிறை எடுத்துன்னு போகும்போதெல்லாம் எல்லையில பாருங்க, நம்ம நாட்டோட எல்லையில கயிறு கட்டுவதற்கு கயிறு எடுத்துன்னு போகும்போதெல்லாம் நேருவோட ஆவி வந்து எங்களை அடிக்குது. சரி, நேருவோட ஆவி ஆச்சா என்னங்க, நம்ம ஜி தான் கடவுளோட குழந்தையாச்சே, கடவுள்கிட்ட போன் போட்டு தினந்தோறும் பேசுற அளவுக்கு சர்வ வல்லமை சக்தி படைத்தவராச்சே, அந்த சக்தியை வைத்துக்கொண்டு நேருவோட ஆவியை திருப்பி அடிக்க வேண்டியதுன்னு அப்படின்னு கேட்டா அது அப்பாற்பட்டது. எல்லா சக்திக்கும் அப்பாற்பட்ட சக்தி பாருங்க நேருவோட ஆவி சக்தி. ஆனா பாருங்க, இப்போதைக்கு நேருவோட ஆவியை எப்படி அடக்கலான்ட்டு ஒரு சில உலக மந்திரவாதிகள் கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிருக்கிறோம். அவரோட ஆவியை நாங்க குடுவையில அடைச்சிட்டு அதற்கு பிறகு பாருங்க எல்லையில கயிறு கட்டி ஃப்ரெஷ் ஆக்கிறோம். இப்போதைக்கு சட்டவிரோதமாக குடியேறுபவர்களை நம்ம நாட்டுக்குள்ளவே வச்சு தடுக்கணும்னு சொன்னா இந்த கயிறு கட்டுறதை தவிர வேற வழியே இல்லை அப்படின்ற ஒரு நேரு ஆவி பூதம் பிசாசு கயிறுன்ற ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தாங்க கயிறு திரிக்கல, பாக்கி எல்லாத்தையுமே திரிச்சிட்டாங்க.
அமெரிக்கா சொல்ல வர ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அத்துமீறி நுழைந்தால் நாங்கள் இப்படித்தான் நடத்துவோம் என்கின்ற சமிக்கை எச்சரிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி நம்ம நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த சமயத்துல பாருங்க, நம்ம நாட்டோட பொருளாதாரம் அந்த அளவுக்கு வளரல, நம்ம நாடே முன்னேறலைங்க, ரொம்ப பின்தங்கி இருந்தோம். ஆனால் ஜி ஆட்சிக்கு வந்த இந்த 11 வருஷத்துல உலக நாடுகளுக்கே சவால் விடக்கூடிய அளவிலான பொருளாதாரம் நம்ம நாட்டில் வளர்ந்துச்சு, நம்ம நாடு எங்கேயோ வளர்ந்து முன்னேறி இருக்குன்னு சொல்லி அரசியல் காரணத்திற்காக இதே போல கட்சி மேடையில பேசுவாங்க மீட்டிங்ல. ஆனால் பிரச்சனைன்னு வந்தா பிளைட்டு கூட பாருங்க அனுப்புற அளவுக்கு நம்ம கிட்ட இல்லைன்னு பின்தங்கிடுவோம். சரி, பிளைட்டு தான் நம்ம கிட்ட இல்லை, எல்லாத்தையும் தான் தனியாருக்கு கொடுத்துட்டோமே, ஏதாவது நமக்கே தேவைன்னு சொன்னா கூட பாருங்க தனியார்கிட்ட தான் போய் கேட்கணும், எங்களுக்கு ஃப்ளைட்டை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு தனியார் கிட்ட கொடுத்தாச்சு, நம்ம கிட்ட ஃப்ளைட்டுன்றது எதுவும் கிடையாது. சரி, ஃப்ளைட்டை விடுங்க. இப்போ மெக்சிகோ, கொலம்பியாலாம் பாருங்க, அந்தந்த நாட்டோட பிரதமர் அதிபர்கள்லாம் ஏங்க இதே போல எங்க நாட்டோட மக்களை வந்து இப்படி கொடுமை பண்றீங்க, இவ்வளவு கேவலப்படுத்துறீங்களே, சங்கிலியில கை காலெல்லாம் கட்டி போட்டு அப்படின்ட்டு அவங்களாவது கேள்வியாவது கேட்டாங்க, எதிர்த்தாவது பேசினாங்க. ஆனா பாருங்க, உலக தலைவர்கள் எல்லாருக்கும் சவால் விடுற நம்ம ஜி ஒரு வார்த்தை கூட ஏங்க பேசல அப்படின்ட்டு நாங்க கேட்கலங்க, நாங்க கேட்கல. எதிர்கட்சிகள் பாருங்க நாடாளுமன்றத்தில் கேட்கறாங்க. ஒருவேளை எப்படி இருக்குமோ, இதனால ஆஃப் ஆயிருப்பாங்களோ, அமைதியா இருப்பாங்களோ, எப்படிங்க? கொலம்பியா நாட்டோட அதிபர் சொன்னார் இல்லைங்களா, உங்க நாட்டோட ராணுவ விமானம்லாம் எங்க நாட்டுக்குள்ள வந்து தரை இறங்குவதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னதை அடுத்து, சரி சரி எங்க நாட்டோட ராணுவ விமானம்லாம் உங்க நாட்டுக்கு வராதுங்க, பிரச்சனை கிடையாது, நீங்களே உங்க நாட்டோட விமானத்தை எங்க நாட்டுக்கு அனுப்பி நீங்க வேணா திரும்பி கூட்டிட்டு போங்க. ஆனால் கொலம்பியா நாட்டுக்கு இப்ப விதிக்கப்படும் வரியிலிருந்து 50% எக்ஸ்ட்ரா வரி விதிப்பேன்னு சொன்ன உடனேயே டக்குன்னு ஆஃப் ஆனாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு வரி மிரட்டல் சம்பந்தமாக ஆஃப் ஆயிருப்பாங்களோ? கொலம்பியா நாட்டின் மீது 50% எக்ஸ்ட்ரா வரி போடுவேன்னு சொன்னதை அடுத்து, இல்ல இல்லைங்க உங்க நாட்டோட ராணுவ விமானத்துல திருப்பி அனுப்பிச்சவங்களாவே இருக்கட்டும், இதற்கு பிறகு அடுத்த கட்ட பேட்ச் அனுப்பும் போது நாங்களே கௌரவமா விமானத்தை, எங்க நாட்டோட விமானத்தை அனுப்பி திரும்ப அழைத்துக் கொள்கிறோம் அப்படின்னு பஞ்சாயத்து பண்ண மாதிரியே நம்ம நாட்டில் ஏதாவது பஞ்சாயத்து நடந்திருக்குமோ ரகசியமாக ஜி போன் போட்டு பேசுனதுக்கு அப்புறம். ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, எங்க நாட்டுக்குள்ள இனிமே எந்த நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறினால் அவங்களுக்கு இந்த நிலைமை தான், உலக நாடுகளுக்கு மத்தியில் இதை போலாம் அந்த நாட்டையும் அந்த நாட்டோட குடிமகன்களை நாங்கள் கேவலப்படுத்துவோம்னு எல்லா நாட்டுக்கும் மிரட்டல் விடுப்பதற்காக இதை போல பகிரங்கமாக கை கால்களால் சங்கிலியால் கட்டப்பட்டு இழுத்து வந்து விட்டிருப்பாங்க. ரெண்டாவது, ஒருவேளை மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் இதை போல் நடந்திருந்தால், இல்ல இதை போன்ற சம்பவம் நடக்கிற இந்த சமயத்துல இந்த நாள் இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்திருந்தால் இந்நேரம் என்ன பண்ணிருப்பாங்க? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்க மாட்டாங்க. ஐயோ, காங்கிரஸ் கட்சி வெளிநாட்டுல போயிட்டு நம்ம நாட்டை கேவலப்படுத்துவது மட்டுமல்லாமல் நம்ம நாட்டையே ஒட்டு மொத்தமா பாருங்க அமெரிக்காவுக்கு தார வாக்குற மாதிரி பண்ணிட்டாங்க. நம்ம நாட்டோட குடிமகன்களை கேவலப்படுத்துவதற்கு உண்டான ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் அமெரிக்காவுக்கு வாரி வழங்கிட்டாங்க. இதை தட்டி கேட்கறதுக்கு யாருமே இல்லையா? அவங்களை தூக்கி வெளியே போடுங்க, எங்க ஜியை உட்கார வைங்க, நாங்க எப்படி அமெரிக்காவுக்கே தண்ணி காட்டுறோம்னு சொல்லி இந்நேரம் பாருங்க குதிச்சிருக்க மாட்டாங்க, குதிச்சிருப்பாங்க. ஆனா பாருங்க அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் அந்த 104 பேர்ல யாரும் தேச தியாகிகள் இல்லையே, சுதந்திர போராட்ட வீரர்கள் இல்லையே, எல்லாரும் பாருங்க கிரிமினல்ஸ். லேடிஸ் எல்லாம் கூட இருக்காங்களே, ஒரு அவங்க கிரிமினல்ஸோட ஃபேமிலி, பசங்கள்லாம் இருக்காங்களே கிரிமினல்ஸோட பசங்க. இதெல்லாம் தப்பு இல்லைங்களாங்க? தப்பே கிடையாதுங்க. 4 பேருக்கு 4 விதமான அரசியல் கட்சி மேல தூக்கி பழிய போடணும்னு சொன்னா எதுவுமே தப்பு கிடையாது. அதுக்கு தான் சொல்றது, ஓவரா ஆடக்கூடாது, ஓவரா உருளக்கூடாது, ஓவரா உருட்டக்கூடாது. நான் தான் உலக நாடுகளுக்கே சவால் விடுற உலக தலைவர் உலக தலைவர்னு இங்க உட்காந்துட்டு போன் போட்டா உக்ரைன் ரஷ்யா வேறைய நம்ம ஜி நிறுத்திடுவாருன்ற ஒரு பில்டப் எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஓவரா பில்டப் பண்ண வச்சுக்கோங்க, ஒரு பலூன் எந்த அளவுக்கு காத்தை தாங்குமோ அந்த அளவுக்கு தான் தாங்கும். ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு அந்த பலூன்ல காத்தை ஊதினே தான் என்ன ஆகும்? சரி சரி ஆனதாகட்டும், அதெல்லாம் போனால் போகட்டும். இப்போ நம்ம நாட்டுக்குள்ளவே ஏதாவது ஒரு மாநிலத்தில் பேரிடர் சமயத்தில் மத்திய அரசு ஹெலிகாப்டர்லாம் அனுப்பும்போது அதுக்கு பில் அனுப்புவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி ட்ரம்ப் அவர்களும் பில் அனுப்புவாரோ? உங்க நாட்டு குடிமகன்களை திருப்பி அனுப்பிய செலவு இவ்வளவு இருக்கு திரும்ப கொடுங்கன்னு சொல்லி அனுப்புவாரோ? ஒருவேளை அவர் அனுப்புறாரோ இல்லையோ, இல்ல நம்மளே கௌரவமா நீ போடியா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எவ்வளவு கட்டணுமோ நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சட்டவிரோதமாக குடியேறிய ஒட்டுமொத்தமான இந்தியர்களை அங்கிருந்து நாங்க திரும்ப அழைத்துக் கொள்கிறோம்னு சொல்லி திரும்ப அழைச்சிக்கிறோம், இல்லை நீங்களே அனுப்பி வைங்க நாங்க பில்லை கொடுத்துருவோம்னு சொல்லி பில்லு மட்டும் போட்டாங்கன்னு சொன்னா ஒரு 140 கோடி அமெரிக்கா டாலர் கட்ட வேண்டிய நிலைமை வருமாமே. கட்டிடலாமா? நம்ம ஜி நினைச்சா இப்படின்றதுல ஒரே ஷாட்ல 140 கோடி அமெரிக்கா டாலரை கட்டிட மாட்டாரு. எதுங்க 140 கோடி கிடையாது, 1,40,000 கோடி அமெரிக்கா டாலர் கூட ஜி கட்டுறதுக்கு ரெடியா இருக்காரா? அப்ப நாங்க அந்த அளவுக்கு பொருளாதாரத்தை வளர்த்து வச்சிருக்கும் போது பிரச்சனையே கிடையாது. நீங்க பில்லு போட்டு அனுப்புங்க ட்ரம்ப் சார். ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கட்சி ஒரு கட்சிக்காரன் சோசியல் மீடியால உட்காந்து மரணமுட்டு கொடுப்பதை தாண்டி ஒரு 10 மடங்கு மரணமுட்டு மேக்சிமம் கொடுத்து முடிச்சிட்டாரு. ஒன்னே ஒண்ணுதாங்க சொல்லல, என்ன தெரியுங்களா? ஏங்க என்னங்க இது, திருப்பி அமிச்சிட்டான் திருப்பி அமிச்சிட்டான் திருப்பி அமிச்சிட்டான், சங்கிலியில கை கால் கட்டி போட்டான் கட்டி போட்டான்னு சொல்றீங்க. எதுக்காக கட்டினாங்க? அமெரிக்காவின் தேவைக்காகவா? இல்ல. நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும். வளர்ந்த நாடு, வசதியான நாட்டுல இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டோம் நம்ம. அந்த வசதியான நாட்டுல இருந்து நம்மளை வெளியேற்றுறாங்க. நம்ம நாட்டுல வந்து என்ன பிரச்சனை அனுபவிக்க போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக, மன உளைச்சல் காரணமாக நடக்கக்கூடாது ஏதாவது நடக்கலாம், பண்ணிக்க கூடாது ஏதாவது பண்ணினுங்களாம். அதனால பாருங்க, யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம நாட்டோட குடிமகன்கள் என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக, நம்ம ஜி மேல வச்சிருக்கிற அதிகப்படியான மரியாதை நிமித்தம் காரணமாக சேஃபா நம்ம நாட்டோட குடிமகன்களை சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்டு ரொம்ப சேஃபா கொண்டு வந்து டிராப் பண்ணிட்டு போயிருக்காங்க. நியாயமா பார்த்தா அவங்களுக்கு நம்ம 100 100 100 100 கோடி நன்றி சொல்லணும்ட்டு அந்த ஒரே ஒரு மரண முட்டு மட்டும் தாங்க கொடுக்கல. அமெரிக்கா பக்கம் நின்று அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னப்பா நம்ம நாட்டோட குடிமகன்களை எவ்வளவு பத்திரமா சேஃபா சேஃப்டியா நம்ம நாட்டுக்குள்ளவே வந்து ஃப்ரீயா டிராப் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த செயலை மனசார பாராட்டுவீங்களா? அதை விட்டுட்டு தேவையில்லாம அவங்கள திட்டினுக்கிறீங்களே அப்படின்ற ஒரு மரண முட்டை தவிர பாக்கி எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது இந்த மரண முட்டை குறித்தும் அமெரிக்கா திருப்பி அனுப்பியதை குறித்தும் அமெரிக்கா திருப்பி அனுப்பியவர்கள் சம்பந்தமாக இந்த காணொலிக்குள்ள வந்தவங்க பேசுறவங்க விஷயம் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.